Disclaimer: This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. <laughs> வணக்கம் மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை பல போராட்டங்களை சந்திச்சு வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்வோம் கண்டிப்பான நமக்கான வெற்றிகள் உண்டுன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம் வாங்க மக்களே காத்து கொண்டிருக்கும் அனைத்து மக்களுக்கும் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நடிகை சுஜாதா அவர்களுடைய நினைவு நடிகை சுஜாதா அவர்களுடைய நினைவு நம்ம ஏற்கனவே போட்டிருந்தாலும் இந்த நினைவு சூப்பரான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நினைவாக அமைய போகுது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வுல அவங்களுடைய முக்கியமான விஷயங்கள் நிறைய பகிர போறாங்க நிறைய கேள்விகள் இடம்பெற போகுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த நிகழ்வுக்குள்ள வாங்க அதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம் இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேணும் யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தல யார் மூட நம்பிக்கை திணிக்கும் என்பது ஒரு நொடிதான் இந்த இடைப்பட்ட காலங்கள்ல நம்மளுக்கு எந்த பணமோ காசோ புகழோ அந்தஸ்தோ நம்மளை வாழ வைக்காது அன்பு மட்டுமே வாழ வைக்கும் அப்படிங்கறத உண்மையா உணர்ந்தா வாழ்வுல வெற்றி நிச்சயம் வாங்க போலாம் ஹாய் வணக்கம் நடிகை சுஜாதா உங்களுடைய ஆன்மா இருக்கா ஹாய் வணக்கம் நடிகை சுஜாதா உங்களுடைய ஆன்மா இருக்கா வணக்கம் நடிகை சுஜாதா அவர்களுடைய ஆன்மா இருக்கா வணக்கம் நடிகை சுஜாதா அவர்களுடைய ஆன்மா எங்க இருக்கு எந்த இடத்துல இருக்கு நடிகை சுஜாதா அவர்களுடைய ஆன்மா எங்க இருக்கு எந்த இடத்துல இருக்கு உங்கள் வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட மர்மம் என்ன உங்கள் வாழ்க்கையில் மறைக்கப்பட்ட முக்கியமான மர்மம் என்ன ஆத்மூலகத்தில் உங்களை வழிநடத்தும் கடவுள் யார் ஆத்மூலகத்தில் உங்கள் ஆன்மாவை வழிநடத்தும் உங்கள் கடவுள் ஆத்மூலகத்தில் இருக்கும் இச்சாதாரி நாகம் எப்ப பூமிக்கு வரும் எந்த கோயிலுக்கு வரும் உருமாறி தை மாதம் இச்சாதாரி நாகம் எந்த கோயிலுக்கு வரும் எந்த கோயிலுக்கு நாகம் வரும் இறந்த பின்பு ஆத்ம உலகம் வரமா சாபமா இறந்த பின்பு ஆத்ம உலகம் வரமா சாபமா தற்கொலை தவறான முடிவுகள் எடுக்கும் ஆத்மாவிற்கு ஆத்மோலகத்தில் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன தற்கொலை அப்படி தவறான முடிவை பாதியில் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் ஆத்மாக்களுக்கு ஆத்மோலகத்தில் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை என்னவாக இருக்கும் சுஜாதா மேடம் சுஜாதா அம்மா உங்களுடைய அந்த ஒரு விஷயம் பதில் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன் உங்களுடைய ஆன்மா என்ன நிலையில இருக்கு உங்களுடைய ஆன்மா இப்ப என்ன உங்களுடைய ஆன்மாவிற்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா உங்களுடைய ஆன்மாவிற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுதா உங்களுடைய ஆன்மாவிற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறதா உங்கள் ஆன்மாவிற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறதா உங்களுடைய ஆன்மாவிற்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறதா உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகின் வேலை என்ன அந்த கலையை நீங்க எப்ப சந்திக்க முடியும் அதுவா உங்களை தேடி வருமா இல்ல நீங்க அதை சந்திக்க போகணுமா ஆத்ம உலகத்தில் இருக்கும் கழுகை நீங்கள் சந்திக்க போகணுமா அந்த கழுகு உங்களை பேச விடாமல் தடுக்கும் அந்த ஆத்மா யார் உங்களை வழிநடத்தி கட்டி போடும் அந்த ஆண் ஆத்மா யார் உங்களை பேச விடாமல் உங்களை உங்களை அந்த ஆத்மா உங்களை அந்த ஆத்மா பேச விடாமல் தடுக்க காரணம் என்ன உங்களை பேச விடாமல் தடுக்க அந்த ஆத்மாவிற்கு அதிகாரம் இருக்கா யார் அந்த ஆத்மா பேச விடாமல் அந்த ஆத்மாவிடமிருந்து உங்களை காப்பாற்ற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அந்த ஆத்மாவிடமிருந்து உங்களை காப்பாற்ற நாங்கள் என்ன செய்ய வேண்டும் ஆத்மூலகத்தில் நீங்கள் பிரபலங்களின் ஆத்மாக்களை சந்தித்தீர்களா ஆத் ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்ம நிலை என்ன ஆத்ம உலகத்தில் உங்களுடைய ஆத்ம நிலை என்ன மீண்டும் இந்த பூமியில நீங்க எப்ப பிறப்பிப்பீங்க மீண்டும் இந்த பூமியில நீங்க எப்ப பிறப்பிப்பீங்க உங்களுடைய பிறப்பு இந்த பூமியில் மீண்டும் எப்போ நடக்கும் உங்களுடைய பிறப்பு இந்த பூமியில் மீண்டும் நடக்கும் தருணம் எந்த தருணம் என்னவாக பிறப்பிங்க எங்கே பிறப்பிங்க யாருக்கு பிறக்க போதிங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுமா முன்கூட்டியே உங்களுக்கு அறிவிப்பாங்களாம் நம்மளுடைய முன்பிறப்பு நம்மளுடைய அடுத்த அடுத்த பிறவி பிறவி எடுக்க ஆத்மாக்களுக்கு அறிவிப்பாங்களாம் அறிவிச்சு நமக்கு அந்த தகவல் வருமா ஆத்ம உலகத்தில் பாவமணிப்பு கொடுக்கக்கூடிய இடங்கள ஆத்மா உலகத்தில் பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய இடங்கள் இருக்கா தவறு செய்த ஆத்மாக்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா ஆத்ம உலகத்தில் பாவ மன்னிப்பு கிடைக்குமா செய்த தவறு அங்கு மன்னிப்பு கிடைக்க எந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டும் ஆத்மாக்கள் பாவ வாங்க ஆத்மாக்கள் யாரிடம் போக வேண்டும் யாரை வணங்க வேண்டும் என்ன விஷயம் பண்ண வேண்டும் யாரை வணங்க வேண்டும் கடவுள் இருப்பது உண்மையா உருவங்கள் கொண்டு கடவுள் இருப்பது உண்மையா இங்கே வழிபட்டு நாம வழிபட்டு உருவங்களா கடவுளை ஒரு உருவத்தை ஒரு உருவத்துல பார்த்து கண் கலகி வணங்கிட்டு இருக்கோம் அந்த உருவங்கள் எல்லாமே உண்மையா அந்த வழிபாடுகள் எல்லாமே சாத்தியமா அந்த வழிபாடுகள் எல்லாத்துக்குமே பலன் இருக்கா உங்களுடைய கடைசி ஆசை என்ன சுஜாதா மேடம் உங்களுடைய இறுதி ஆசை என்ன சுஜாதா மேடம் மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும்னு ஆசைப்படுறீங்க மீண்டும் பிறப்பெடுத்தால் என்னவாக பிறக்கணும்னு உங்களுடைய ஆசை இருக்கு உங்களுடைய இறுதி ஆசை என்னவாக பிறக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு ஆசை இருக்கும் அது என்ன ஆசை நான் இவங்க மேல கோபமா இருக்கேன் இவங்க மேல எனக்கு பெரிய கோபம் சொல்லக்கூடிய மனிதர் அப்படி ஒரு மனிதர் உங்கள் வாழ்க்கையில இருக்க அவங்களுக்கு தனி உலகம் இருக்குமா துரு ஆத்மாக்கள் எங்க இருப்பாங்க அவங்க நிலைகள் எப்படி இருக்கும் துரு ஆத்மா எங்க இருப்பாங்க அவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும் கன்னி பெண்கள் கன்னி பயன்களுடைய ஆத்மாக்கள் கோபமாக இருக்குமா உக்கரமாக இருக்குமா இல்ல சில ஆத்மாக்கள் சாந்தமாக இருக்குமா அந்த கண்ணி தன்மையுடைய ஆத்மாக்களின் நிலைகள் என்னவாக இருக்கும் உண்மையிலே அவங்களுக்கு சக்திகள் இருக்குமா நாம் இதுவரைக்கும் செய்த பாவங்கள் மனிதர்கள் மனிதர்கள் இதுவரை பூமியில் செய்த பாவங்களுக்கு ஆத்ம உலகத்திற்கு போறதுக்கு முன்னாடி இந்த கடவுளை வணங்கி இந்த பாவங்களை போக்கிக்கங்க அப்படின்னா எந்த கடவுளை வணங்கி நாம் செய்த பாவங்களை போக்கிக்க முடியும் எந்த கடவுளை வணங்கி நாம் செய்த பாவங்களை போக்கிக்க முடியும் எந்த கடவுளை வழிபட்டால் நாம் செய்த பாவங்கள் நீங்கி நம் ஆத்ம நிம்மதி பெறலாம் ஓகே நன்றி இவ்வளவு நேரங்கள் நிறைய பதில்கள் நிறைய கேள்விகள் எல்லாத்திற்கும் பொறுமையாக பதிலளித்த சுஜாதா அம்மா அவர்களுக்கு நன்றிகளை கூறுகிறோம் உங்கள் நடிப்பு திறமைக்கு ஈடுனை செய்ய இன்னொரு நடிகை வருவாங்களா அப்படின்னு தெரியல வருவாங்களா அப்படின்னு தெரியல இனிமேட்டு வரக்கூடிய புது கலைஞர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க இனிமேட்டு வரக்கூடிய புது கலைஞர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க நன்றி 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 சுஜாதா அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறோம் இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு இல்லை இது முழுக்க முழுக்க அவங்களுடைய நினைவுக்காக மட்டுமே மட்டுமே சொல்லி இந்த நிகழ்வு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க தேங்க்யூ தேங்க்யூ மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம் பாய் உனக்கும் எனக்கும் இருக்கும் முடியாதா